அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திற்கு மிக மோசமான இடத்தை வழங்கிய யுனைடெட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் அதிர்ச்சியான தகவல் வெளியாகியுள்ளது. அந்த நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து நமது பாஸ்போர்ட் நமது கையில், மனித கடத்தலுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்க குவைத்துக்கு பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு குவைத் ஆடப்போகும் அதிரடி ஆட்டம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். யுனைடெட் ஸ்டேட் டிபார்ட்மெண்டின் ரிப்போர்ட் படி மனித கடத்தல் பட்டியலில் குவைத் நாடு தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இரண்டாம் இடத்தில் உள்ளது என அல்கபாஸ் பத்திரிகையில் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. அதுபோல மனித கடத்தலை தடுக்கும் செயல்பாட்டை தீவிரப்படுத்துமாறு யுனைடெட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் குவைத்துக்கு முக்கிய கோரிக்கை வைத்துள்ளது. குறிப்பாக குவைத்தில் உள்ள போலியான வீட்டு பணியாளர் ஆபீஸ்களை கண்டறிந்து விசா வர்த்தகம் மூலம் ஆட்களை ஏமாற்றி குவைத்திற்கு கொண்டு வந்து நல்ல சம்பளம், நல்ல தங்கும் வசதி, சாப்பாடு எல்லாம் டைமுக்கு உண்டு என ஆசை வார்த்தை கூறி சில அப்பாவி பொதுமக்களை அழைத்து வந்து அரபி வீடுகளில் வேலைக்கு பணியமர்த்தப்படுகிறார்கள். இதனையெல்லாம் தடுக்க குவைத் அரசு எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதனால் தான் மனித கடத்தல் பட்டியலில் குவைத் நாடு பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மூன்றாவது ஆண்டாக இரண்டாம் இடத்தில் உள்ளது என யுஎஸ் டிபார்ட்மெண்டின் ரிப்போர்ட் தெரிவித்துள்ளது. அதுபோல இன்னொரு மிக முக்கியமான கோரிக்கையும் யுஎஸ் டிபார்ட்மெண்ட் குவைத்திற்கு வைத்துள்ளது. அதாவது அனைத்து தொழிலாளர்களும் எந்த நேரத்திலும் தனது முதலாளிகளை மாற்றவும் முதலாளியின் அனுமதியின்றி நாட்டை விட்டு வெளியேற அனுமதியும் வழங்கப்பட வேண்டும் என முக்கிய கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. ஆமாங்க, இந்த யுனைடெட் ஸ்டேட் டிபார்ட்மெண்ட் ரிப்போர்ட் உண்மைதாங்க. குவைத்தில் இன்னமும் வீட்டு தொழிலாளர்களுக்கு தாங்கள் விரும்பும் இடத்திற்கு இக்காமாவை உடனடியாக மாற்ற முடியாது. அப்படி மாற்றணும்னா அரபியுடைய பர்மிஷன் கட்டாயம் வேணும். எங்க முக்காவாசி அரபிங்க நாம விரும்பும் இடத்திற்கு மாற அனுமதி வழங்குவதே கிடையாது, ஒரு சிலரை தவிர. அதுபோல குவைத்துக்கு வந்த உடனே நம்ம பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிறாங்க. ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாஸ்போர்ட் நம்ம கிட்ட தான் இருக்கணும், யாருக்கிட்டையும் கொடுக்க கூடாது. ஆனால் இதை பின்பற்றக்கூடிய முதலாளிகள் எத்தனை பேர் என்பதுதான் மில்லியன் டாலர் கேள்வி. இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்க பாஸ்போர்ட் உங்க கையில இருக்கா இல்ல உங்க முதலாளி கிட்ட இருக்கான்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், ஜூன் முப்பதாம் தேதிக்கு பிறகு குவைத் முழுவதும் அதி தீவிரமான செக்கிங் நடைபெற உள்ளதாக டெபுட்டி பிரைம் மினிஸ்டர் மற்றும் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபஹத் யூசுப் அல் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். எதற்காக அதிரடியான செக்கிங் நடைபெற உள்ளது என்றால் உங்களுக்கே நல்லா தெரிஞ்சிருக்கும். ஜூன் முப்பதாம் தேதி அன்று குவைத்துடைய பொது மன்னிப்பு முடிவுக்கு வரும் கடைசி நாள் என்று. இந்த பொது மன்னிப்பையும் பயன்படுத்தாமல் அலட்சியமாக இன்னும் குவைத்தில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களையும் அவர்களுக்கு அடைக்கலம் கொடுத்து வைத்திருப்பவர்களையும் எந்தவித பாரபட்சம் பார்க்காமல் கடுமையான தண்டனைகள் மற்றும் அபராதம் விதிக்கப்படும் என உள்துறை அமைச்சர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். அதனால விசா இல்லாமல் இருப்பவர்கள் உடனடியாக ஃபைனை கட்டி விசா ஸ்டேட்டஸை சரி செய்து கொள்ளுங்கள், அல்லது டிக்கெட் போட்டு ஊருக்கு போயிடுங்க. இந்த இரண்டு ஆப்ஷனையும் எதையும் செலக்ட் பண்ணாம குவைத்தில் இருப்பவர்களுக்கு கடுமையான தண்டனை உறுதி என்று மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர் எச்சரித்துள்ளது. அதனால இந்த மிக முக்கியமான தகவலை உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃபிளைட் உடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்கிரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் ஸ்ரீலங்கன் விசாவும் எடுத்து தரப்படுகிறது.
சென்னை டு குவைத் பதிமூணாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஒமன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு சென்னை எழுபது குவைத் தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருச்சி டு குவைத் பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருச்சி நூற்றி ஒன்பது குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொச்சின் டு குவைத் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொச்சின் அறுபத்தி ரெண்டு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு குவைத் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு திருவனந்தபுரம் எண்பத்தி ஏழு குவைத் தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். கொழும்பு டு குவைத் அறுபத்தி நாலு குவைத் தினாருக்கு எத்திஹாத் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். குவைத் டு கொழும்பு எண்பத்தெட்டு குவைத் தினாருக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் டிக்கெட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் குவைத் இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எழுபத்தோரு ரூபாய் பதினாலு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் குவைத் இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ரெண்டு தினார் எட்நூத்தி எழுபத்தி ஓரு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை இருபத்தி ஓரு தினார் எட்நூத்தி ஐம்பது ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.